Welcome. தன்னை விட அதிக வயதில் குறைந்த வயதிலும் திருமணம் செய்த நடிகர் நடிகைகள். முதலாவதாக நடிகை மோனிகா அவர்கள் தன்னை விட இருபது வயது பெரியவரை திருமணம் செய்துள்ளார். மாலிக் என்பவரை திருமணம் செய்துள்ளார். இரண்டாவதாக நடிகை நஸ்ரியா தன்னை விட பதிமூணு வயது அதிகமுள்ள பகத் பாசில் அவர்களை திருமணம் செய்துள்ளார் நஸ்ரியா. மூன்றாவதாக நடிகை ரீமா சென் தன்னை விட ஒன்பது வயது பெரியவர் சிவகரன் என்பவரை திருமணம் செய்துள்ளார். ஒன்பது வயது பெரியவரை. மூன்றாவதாக நீலிமா ராணி தன்னை விட பனிரெண்டு வயது பெரியவரை இசைவாணன் என்பவரை திருமணம் செய்துள்ளார். நடிகை சாயிஷா தன்னை விட பதினேழு வயது பெரியவர் நடிகர் ஆர்யா ஆர்யாவை திருமணம் செய்துள்ளார். தன்னை விட பதினேழு வயது பெரியவர். நடிகை கன்னிகா தன்னை விட பதினைஞ்சு வயது மூத்தவர் பாடகர் சினேகன் என்பவரை திருமணம் செய்துள்ளார். நடிகை பிரியாமணி தன்னை விட ஐந்து வயது பெரியவதை முஸ்தபா ராஜா என்பவரை திருமணம் செய்துள்ளார். நடிகை நயன்தாரா தன்னை விட இரண்டு வயது சிறியவர் விக்னேஷ் சிவனை திருமணம் செய்துள்ளார். நடிகர் நயன்தாரா அவர்கள் இரண்டு வயது சிறியவரை திருமணம் செய்துள்ளார். ஐஸ்வர்யா ராய் ரஜினியின் மகள் தன்னை விட நாலு வயது சிறியராக உள்ள தனுஷ் என்பவரை திருமணம் செய்துள்ளார். நடிகர் தனுஷை ஐஸ்வர்யா ராய் திருமணம் செய்துள்ளார். நடிகர் அபிஷேக் ஐஸ்வர்யா தன்னை விட ஐந்து வயது மூத்தவரை திருமணம் செய்துள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தன்னை விட அதிக வயது திருமணம் செய்த நடிகர் நடிகர்களை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.